அடுத்த செய்தியாக 2019 பாராளுமன்ற தேர்தலின் போது வேலூர்ல துரைமுருகன் மூத்த அமைச்சர் அவருடைய மகன் கதிரானந்த் தான் நிற்கிறாரு. அப்போ பணப்பட்டுவாடா பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மீது ஒரு வழக்கு. அவருக்கு துணையாக இருந்த பூஞ்சோலை சீனிவாசன் அவரோட சிமெண்ட் கிடங்குலேருந்து ஒரு 11 கோடி ரொக்க பணம் வாக்காளர் பட்டியலோட யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த பட்டியலோட அது தேர்தல் ஆணையம் கைப்பற்றுறாங்க. அது பின்பு அந்த அந்த தொகுதிக்கான தேர்தல் நிறுத்தப்பட்டது. மீண்டும் தேர்தல் நடைபெற்றது, அவர்களே வெற்றி பெற்றார்கள். இப்போ அந்த வழக்குல வந்து கதிரானந்த் அவர்கள் நேற்றைய தினம் வந்து நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு படைசூழ. அதற்குமே நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்காருங்கிறது ஒரு செய்தி. ஆனா மெயின் செய்தி என்ன அப்படின்னா, அதுல ரெண்டாம் குற்றவாளி மூன்றாம் குற்றவாளியாக இருக்கக்கூடிய இந்த பூஞ்சோலை சீனிவாசன் அப்புறம் தாமோதரன் அப்படிங்கிறவங்க வரல, கோர்ட்டுக்கே வரல, ஆஜராகல, வரல, விசாரணைக்கு வரல அப்படின்னா பிடிவாரண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு கண்டிப்பா நீதிபதி சொல்லியிருக்காரு. அப்பவும் அதுல இருக்கக்கூடிய இந்த பூஞ்சோலை சீனிவாசன் அப்படிங்கிறவரு அங்க வரவில்லை அப்படிங்கிற தகவல் வந்திருக்குன்னு செய்தி எப்படி பாக்குறீங்க?
இப்போ இதுவே அன்னைக்கு இயரிங் அப்போவே இப்படிப்பட்ட ஒரு கடுமையாக நீதிபதி, ஏன்னா 2-3 தடவை இயரிங் பார்த்துட்டாருங்க, நீதிபதி டென்ஷனாக இருக்காரு, ஏதாவது எஸ்க பிஸ்கா ஏதாவது தீர்ப்பு சொல்லிடுவாருங்கன்னு யாராவது இன்டிமேஷன் கொடுத்துருந்ததுனால தான் கதிரானந்தே அன்னைக்கு அந்த இயரிங்க்கு வந்திருப்பாரோங்கிறது என்னுடைய எண்ணம்.
வந்திருக்காரு.
அது தப்பாக இருக்கலாம் இல்லை. ஸோ A1 வந்துட்டார், A2 எங்கே, A3 எங்கே அப்படின்னு. அந்த வகையில் பார்த்தா எம்பி நீயே வந்துட்ட, உன்னுடைய அல்லக்கைகள் தானே, அவர்கள் எங்கே அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. கேட்கலன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு. இதை விட பிளாட்டண்டா இந்த திமுக தேர்தலின் போது எப்படிப்பட்ட ஜனநாயக படுகொலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு வேற என்ன உதாரணம்னு நமக்கு தெரியல. ஆனால் இந்த வாக்காளர் பட்டியலை திருத்தணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் முனைந்தால் இது வந்து ஜனநாயக விரோதம், நம்மளுடைய வாக்கையே பறித்தார்கள் அப்படின்னு. வாக்கை வாங்கினதுக்கு, காசு கொடுத்து வாங்கினதுக்கு இந்த கேஸு பாருங்க. எல்லாம் அடுத்தடுத்து அவர் ஆவேசமாக உட்காந்து வீடியோ பேசிட்டு இருந்தார். நம்முடைய வாக்கு இது வந்து வாக்கு பறிப்பு, எப்படி நீட்டுங்கிறதுப்ப அது வந்து கனவை கலைப்பது, இது மருத்துவராக வேண்டுங்கிற கனவுல வந்து நெருப்பள்ளி போடுறதுன்னு அப்போ சொன்னாங்க. இப்போ இது வந்து சரிபார்க்கிறது, உன்னுடைய இது தஸ்தாவேஜை எல்லாம் கொடுத்துட்டு ஆவணங்களை கொடுத்து உனக்கு உரிமையை வழங்குறது. நீ முதல்ல அங்கே இருந்த, இங்கே இருந்த, அங்கே உனக்கு வாக்கு இருந்தது, சில நேரங்களில் ஒரு தடவை வாக்கு போட்டிருக்க, அடுத்த தடவை திடீர்னு உன்னுடைய வாக்கு இல்லாமல் இருந்திருக்குது, இப்போ கடைசியாக இங்கே வந்திருக்க, இங்கே இருப்பதற்கான அதான் சொல்லு, உன்னுடைய இதை இன்க்ளூட் பண்ணுறோம், அடுத்த தடவையிலேருந்து இங்கே எலெக்ஷனில் நீ ஓட்டு போடு அப்படிங்கிறத ஒரு சரிப்படுத்துறதுக்கு.
இங்க இருந்து
எப்படி வந்து இஷ்டத்துக்கு நான் நினச்சப்ப டேக்ஸ் கட்டுவேன், திடீர்னு 2 வருஷத்துக்கு கட்ட மாட்டேன், திடீர்னு ஏதோ ஒரு நோட்டீஸ் வரும். அந்த நோட்டீஸ் வரதுக்கு பயந்துக்கிட்டு இன்கம் டேக்ஸில் இருக்கிறவங்களுக்கு காசு கொடுத்துட்டு கரெக்ட் பண்ணிவிட்டு அந்த 2 வருஷம் ஏதோ ஓட்டிட்டு ஃபைன் ஏதோ ஒன்று கட்டிட்டு திரும்ப டேக்ஸ் கட்டாமல் போட்டுட்டு திடீர்னு இதாக இருந்து இப்படி எல்லாம் பார்த்துருக்கிறத பார்த்துருக்குறோம். இந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு இந்த ஜிஎஸ்டி ஒன்று தான் அட்லீஸ்ட் மாதம் மாதம் கட்டி தொலைப்போம், அது என்ன வருதோ. ஆனால் ஒரு ஆர்கனைஸ்டாக நம்ம ஆயிட்டோம் அப்படின்னு பல நிறுவனங்கள் அன்ஆர்கனைஸ்டாக நிறுவனத்தை நடத்தி கொண்டு வந்தவங்கள்லாம் இந்த ஜிஎஸ்டினால ஆர்கனைஸ்டாக ஆயிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்கள பார்த்துட்ருக்கோம். அப்படிதான் இந்த தேர்தல் ஆணையமும் சில விஷயங்களை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சா ஜனநாயக பறிப்பு, ஓட்டு பறிப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஓட்டு காசு கொடுத்து நீ இப்படி கோடிக்கணக்கில் செலவு பண்ணி வாங்கியிருக்கிற, உன் காசெல்லாம் இங்கேருந்து கடங்குலேருந்துலாம் எடுத்தோம், கோடவுன்லேருந்துலாம், அந்த ஆள் இங்கே வரல அப்படின்னு. இதை விட முகத்தில் அரைஞ்சது மாதிரி ஒரு நீதிபதி அவன் வரலன்னா தூக்கி உள்ளே வச்சிருவேன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு அவங்கள வர வைக்க, அதில் இன்னும் என்னன்னா தாமோதரன்கிறவர் வந்திருக்கிறார் மாஸ்க் போட்டு. அவர் என்னன்னா இது என்ன இந்த கோர்ட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் கிளம்பி போயிட்டான். அப்ப அதாவது கோர்ட்டு வாசலுக்கு வந்துட்டு அப்பியர் கூட ஆகாம போனேன்னா எம்பி இவர் வேணா அவருக்கு பதவி இருக்கு, நாளைக்கு எம்பி பதவியை பிடுங்கிடுவானோன்னு இந்த ஆள் உள்ள உட்காந்துருக்கலாம்.
உள்ள போகல. எனக்கு என்ன
நான் எனக்கு என்னடா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஆள் கிளம்பி போட்டான். பயந்துக்கிட்டு ஒரு ஆள் நீங்க சொல்ற பூஞ்சோல சீனிவாசன் வரல, இந்த தாமோதரன் மட்டும் வந்து கலந்துக்கிட்டாரு, அந்த இயரிங்ல இருந்தாரு அப்படிங்கிறத பார்க்குறோம்.
பூஞ்சோலை சீனிவாசன், இவர் தாமோதரன் வந்திருக்கார்.
அப்படிங்கிறப்ப நீதிமன்றத்தை இவர்கள் எப்படி பார்க்குறாங்க? ஜனநாயகத்துடைய மாண்பை காப்பதற்காக இருக்கக்கூடிய என்னன்னா இவர் தான் போய் பாராளுமன்றத்தில் போய் ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய சட்டங்களை இயற்றக்கூடிய அவையில உட்காந்துக்கிட்டு இவர் சட்டம் அதுக்கு ஓட்டு போடணும். இந்த லட்சணத்துல இவர் எப்படி ஜெயிச்சு வந்திருக்காருங்கிற லட்சணம் பார்த்தோம். அப்புறம் இவர் நிழற்குடை கட்டியதுல எப்படி 3 மாசத்துலயே என்ன ஆச்சுங்கிறத பார்க்குறோம். அதுக்கப்புறம் மணல் கொள்ளையில இவங்களுக்கு கனிம வள கொள்ளையில இவர்களை சார்ந்தவர்களே பிஏ பேசுனது, அந்த ஆடியோ கிடியெல்லாம் பல சர்ச்சையானதுங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படி சட்டத்திற்கு புறம்பாக பல விஷயங்களை செய்யக்கூடிய திமுக நீதிமன்றத்துக்கும் சவால் வர்றது மாதிரி இந்த விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி எப்படி நடந்தார்னு நம்ம பார்க்குறோம். கடைசியில் நீதிமன்றமே என்ன சொன்னது, உங்களுக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமான்னு கேட்டது. அது நீதிமன்றம், அது பெரிய கைண்ட் ஹார்ட்டட் ஜட்ஜு போல இருக்கு அவர், உங்களுக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா, பட் அட்லீஸ்ட் இந்த நீதிபதி வந்து தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு A2 A3 சொல்லியிருக்காரு. அந்த நீதிபதியுடைய அந்த உத்தரவு சரி, ஆனால் அடுத்தடுத்த கட்டமாக எப்படி நகரப் போகிறது அப்படிங்கிறதான். இப்படி தான் விழுப்புரத்தில் ஆரம்பிச்சது. அந்த கேஸை கொண்டாந்து அவசர அவசரமாக வேலூருக்கு கொண்டு வந்து ஒரே நாளில் 4 நாளில் எல்லாத்தையும் படிச்சுட்டு பொன்முடிக்கு வந்து விடுதலை கொடுத்த இதுவும் அங்கே வேலூரில் தான் நடந்திருக்குது. ஆனால் இங்கே இவர் இப்படி தைரியமாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.